ஹாய் நண்பர்களே, நான் தான் உங்கள் Selvakumari Fantacy சேனல்லேருந்து. இன்றைக்கி வந்து ஐப்பசி 5ஆம் நாள் பௌர்ணமி. இன்றைக்கி சிவனுக்கு அன்னாபிஷேகம் பண்ணுறது எப்படின்ற வீடியோ தான் இது. ஸோ அதுக்கு வந்து விநாயகரை கும்பிட்டுக்கிட்டு ஃபஸ்ட்டு விநாயகரை சாமியெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ விநாயகருக்கு வந்து ஓம் விக்னேஸ்வராய நமக அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டோம், ஸ்டார்ட் பண்ணோம். நானும் பாப்பாவும் தான் ஸ்டார்ட் பண்ணோம். நான் வந்துட்டு ஃபுல்லாக பாப்பாவே பண்ண சொல்லிட்டேன். ஏன்னா இன்றைக்கி பாப்பா பிறந்த நாள். ஸோ பாப்பாவே பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பக்கத்தில் இருந்து எல்லாம் சொல்லி கொடுத்தேன். அவளே செஞ்சுட்டேன். ஸோ என்கிட்ட ஒரே ஒரு சிவலிங்கம் இருக்குது, அவங்கள எடுத்து வச்சுக்கிட்டேன். அவங்கள எடுத்து வச்சுட்டு சாமி ஃபோட்டோவுக்கு பூ போட்டு பொட்டு வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். எங்கள் குலதெய்வத்தை இந்த பக்கம் நான் ஒரு டம்ளரில் இருக்காங்க இல்லையா, அது எங்கள் குலதெய்வம். அவங்களையும் எடுத்து வச்சுட்டு விநாயகருக்கு முதல் பூஜையை முடிச்சுட்டு பாப்பாவுக்கு கொடுத்துட்டேன். நான் வந்து 5 விதமான அபிஷேகம் பண்ணினேன் நந்தி சிவலிங்கத்துக்கு. ஃபஸ்ட்டு மஞ்சளில் பண்ணேன். ஜஸ்ட்டு என்கிட்ட குட்டியாக தான் இருப்பாங்க, ஒரு 1.5 இன்ச்சு தான் அவங்க அந்த அவங்க லிங்கம் என்கிட்ட. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு நான் பண்ணிவிட்டு அடுத்தது குங்கும அபிஷேகம் பண்ணினேன். ஃபஸ்ட்டு மஞ்சளில் பண்ணிவிட்டு அடுத்தது குங்குமத்தால் பாப்பாவை தான் பண்ண சொன்னேன், பாப்பா தான் பண்ணாங்க எல்லாமே. ஸோ 5 அபிஷேகம் பண்ணிவிட்டு நமக்கு தெரிஞ்ச சிவன் ஸ்லோகன் எது இருந்தாலும் சொல்லலாம். இன்றைக்கி நம்ம என்ன வேண்டி நம்ம அவங்கக்கிட்ட வைக்கிறோமோ அது நடக்கும். ஸோ அடுத்தது விபூதி போட்டுட்டு அதுக்கப்புறம் விபூதி அபிஷேகம் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தயிர் அபிஷேகம் பண்ணணும். ஸோ இந்த தயிர் பால் இந்த 5 அபிஷேகம் பண்ணிவிட்டு பூவெல்லாம் போட்டுட்டு கழுவிட்டு பொட்டு வச்சு பூ வச்சு அவங்களுக்கு அன்னாபிஷேகம் பண்ணினேன். பாப்பா தான் வந்துட்டு எல்லாமே பண்ணாங்க. பாப்பா பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு அவங்கள எல்லாத்தையும் க்ளீன் பண்ணோம். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தீப தூபம் பொட்டு வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு பூ போட்டு தீபம் தூபம் எல்லாம் காமிச்சிட்டு உடனே வந்துட்டு அவங்கள ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் இந்த தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு இன்றைக்கே வந்துட்டு ஐப்பசி மாதம் வர்ற பௌர்ணமி வந்துட்டு என்ன ஸ்பெஷல்னால் வருஷத்தில் 12 மாதமும் 12 பௌர்ணமி வரும். நான் க்ளீன் பண்ண எடுத்துகிட்டு போயிட்டேன் போய்ங்களா. அந்த 12ல் 2 பௌர்ணமி ரொம்ப ஸ்பெஷல். ஒன்று சித்ரா பௌர்ணமி, இன்னொன்று ஐப்பசி பௌர்ணமி. இந்த ஐப்பசி பௌர்ணமி என்ன அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு சந்திரன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து சாபத்திலிருந்து விமோசனமாகி வந்த நாள். அந்த பௌர்ணமியில் நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் அது ரொம்ப ரொம்ப குயிக்காக நடக்கும். இன்றைக்கி சீர தீபம் ஏற்றுறதும் முறை. ஸோ 8 மணிக்கு மேலே நான் எல்லா பூஜையும் ஒரே நேரத்தில் முடிச்சிட்டேன். சீர தீபமும் இதில் ஏற்றிட்டேன். ஸோ க்ளீன் பண்ணி சாமிக்கு போட்டெல்லாம் வச்சு கொண்டு வந்து அவங்கள வச்சுட்டு ஃபஸ்ட்டு பூ அர்ச்சனை பண்ணிக்கிட்டா. பாப்பா தான் பண்ணா, எல்லாமே பாப்பா தான் சொன்னேன். அப்புறமா அண்ணன் வந்து சாதம் வடித்து பொல பொலன்னு ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பாப்பா கையால் கொஞ்சம் எடுத்து வைக்க அவங்க தலையில் வைக்க சொன்னேன். ஸோ அவங்க தலையில் வச்சுட்டு ஃபுல்லாக அவங்க மேலே வச்சா சூடு இல்லாமல் கரெக்டாக ஆறி பதமாக இதமாக இருந்தது. வச்சு அன்னாபிஷேகம் பண்ணோம். தம்பியும் கொஞ்சம் வச்சான். ஸோ நான் ஒரு கை வச்சுட்டு திரும்பி எல்லாத்தையும் ஃபுல்லாக அவங்களுக்கு நான் அவங்கள சுற்றி வந்துட்டு சாப்பாடை வச்சு இது டெக்கரேட் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தீப தூபம் எல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் மேலே போயிட்டு பௌர்ணமி நிலா வந்துட்டு எங்கள் ஊரில் இல்லை, மேகமூட்டமாக இருந்தது. ஸோ மலை கோயில் நேராக தெரிஞ்சது. நான் எந்த இடத்துல நான் எல்லா பௌர்ணமிக்கும் பாப்பா வந்து பால் ஊற்றி பூ போட்டு தீபம் காமிச்சிட்டு வருவா. பாப்பாவும் நானும் தான் பண்ணுவோம். இது வந்துட்டு பழக்கமாக வச்சுருக்கோம். ஏன்னா பௌர்ணமி விரதம் பத்து சாப்பிடாம எடுத்தால் நம்ம நினச்ச மாதிரி கணவர் கிடைப்பார்னு சொல்லுவாங்க. அழகும் கூடும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நான் அதை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அன்னாபிஷேகம் பண்ணிவிட்டு கரெக்டாக லிங்கம் மேலெல்லாம் சாப்பாடெல்லாம் போட்டு கரெக்டாக பண்ணிட்டோம். இதெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்படி தான், இதுதான் முறை. இப்படி தான் நான் வந்து இதை வந்துட்டு இது ரெண்டாவது வாட்டி பண்ணுறேன். முன்னாடியெல்லாம் யூடியூப் இல்லை, ரொம்ப வாட்டி பண்ணது இல்லை. ஸோ இதான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன், ரெண்டாவது வாட்டி பண்ணுறேன். ஸோ பஞ்சதீபம் விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன் நான். பிரபஞ்சத்துக்காக நான் காலையில் எப்போதுமே பிரபஞ்சத்துக்கு 5 விளக்கு ஏற்றிடுவேன். அதுக்கப்புறம் வந்து பால் வச்சுட்டு தயிர் சாதம், சுண்டல், கேசரி, வெத்தலை பாக்கு இதோட முடிச்சுட்டேன். இதை வச்சுட்டு என்ன சொல்கிறது, பால், தயிர் சாதம், கேசரி, வெத்தலை பாக்கு வச்சு பிரசாதம்லாம் வச்சுட்டு இது பண்ணிவிட்டு உடனே என்ன செஞ்சுட்டு அந்த சாப்பாடை எடுத்து சாதம் தயிர் சாதத்தோடு கலந்து பசங்களுக்கு கொடுத்துட்டேன். மேலே போய் பௌர்ணமி பூஜையும் முடிச்சுட்டு வந்தாச்சு. ஸோ வச்சுட்டு தீபம் காமிச்சு, தூபம் காமிச்சு, எல்லாம் காமிச்சு பூஜை பண்ணி முடிச்சிட்டோம். இதில் இந்த ரெண்டு பௌர்ணமி மட்டும்தான் ரொம்ப ஸ்பெஷல். ரெண்டு பௌர்ணமியில் ஒரு பௌர்ணமி ஐப்பசி பௌர்ணமியில் இதை நம்ம எல்லா வருஷமும் செஞ்சோம்னா நம்ம கேட்டதெல்லாம் நடக்கும். பூர்வ ஜென்மத்தில் செஞ்ச பாவங்கள் எல்லாம் நீங்கும்னு சொல்லுவாங்க. ஸோ ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாயன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஓம் நம சிவாய, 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 ஓம். ஸோ எல்லாத்தையும் முடிச்சுட்டு நெய்வேத்தியம் பண்ணி இது பண்ணிவிட்டு நாங்கள் மேலே போயிட்டோம். மேலே எடுத்துகிட்டு போய் பௌர்ணமிக்கு நிலவுக்கு சந்திரருக்கு வந்துட்டு இதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு கொண்டு போய் பால்காரவங்க வீட்டில் போய் இன்றைக்கே நான் ஷீர தீபமும் ஏற்றிட்டேன் பாலில். அந்த வீடியோ நேற்று போட்டிருக்கேன், ஷார்ட்ஸாக பாருங்கள். ஸோ நான் பால்காரங்க வீட்டில் கொஞ்சம் இந்த சாப்பாடை வந்து மிக்ஸ் பண்ணி பசங்களுக்கு தயிர் சாதம், ஸ்வீட் பொங்கல் எல்லாமே சாமிக்கிட்ட இருக்கிற அண்ணன் ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா சாப்பாடை எடுத்து பசங்களுக்கு மிக்ஸ் பண்ணி தயிர் சாதம் தயிர் ஊற்றி கொடுத்துட்டேன். ஒரு கைப்பிடி எடுத்துகிட்டு போய் மேலே புறா இருக்குது எங்கள் வீட்டில், அங்கேயே வச்சுட்டு இங்கே மேலே பௌர்ணமிக்கு வந்துட்டு நாங்கள் பூஜை பண்ணுவோம்.
தீபம் காமிச்சு பூ போட்டு பச்சை பால் அப்படியே அபிஷேகம் பண்ணுவோம் பௌர்ணமிக்கு நிலாவுக்கு. ஸோ நிலா இன்னைக்கு வரல, நேராக சந்திரசூடேஸ்வரர் கோயில் இருக்குது. ஸோ அவருக்கே அப்படியே சந்திரனா நினச்சி அப்படியே எல்லாத்தையுமே பண்ணிட்டு, சந்திரன் இருக்கிறதா நினச்சி பண்ணிட்டு அங்கேயே கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு பூரா வந்து நைட்டில் எப்போதும் உட்காந்துட்டு விளையாடும். ஸோ அதுக்கும் சாப்பாடு வச்சுட்டு ஒரு கைப்பிடி சாதம் எடுத்துக்கொண்டு பால்காரங்க வீட்டு மாட்டுக்கிட்ட கொடுத்துட்டு பூஜையை முடிச்சிட்டோம். அவ்வளோதான். வாயிலா ஜீவனுக்கும் கொடுத்துட்டு அந்த சாப்பாட்டை எடுத்து சாப்பாட்டோட மிக்ஸ் பண்ணி தயிர் ஊற்றி எங்கள் பசங்களுக்கும் கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டுட்டு பூஜையை நிறைவு பண்ணிட்டேன். உங்களுக்கும் நீங்களும் பூஜை பண்ணணும்னா இந்த மாதிரி பண்ணுங்கள். இதை நான் ஒரு ஷார்ட்ஸாகவும் போட்டிருக்கேன், பாருங்கள். பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த இன்றைக்கே நான் சீர தீபமும் ஏற்றிருக்கேன். பால் ஊற்றி அது மேலே நெய்யில் தாமரை இலை வெத்தலை இலை இது தீபம் ஏற்றி அதை வந்துட்டு அவங்க முன்னாடி வச்சுருக்கேன். அந்த இதுவும் போட்டிருக்கேன் இதில் பாருங்கள், இதோடய போட்டிருக்கேன். ஏன்னா 8 மணிக்கு மேலே அதுவும் இன்றைக்கி பண்ணுவாங்க. ஸோ அதை நான் நேற்றே வந்து எப்படி போடுறதுன்னு ஒரு வீடியோவும் எடுத்து காமிச்சேன், எடுத்து போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்துட்டு நான் செஞ்சுட்டேன். ஸோ அவ்வளோதான், பூஜையை முடிச்சிட்டோம். Thank you, நன்றி.